உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனா அவர்களிடம் நிறைய முறைப்பாடு கடிதங்கள் வந்து கொண்டிருக்கின்றது. எங்களுடைய சாவகச்சேரி பகுதியாக இருக்கலாம், அல்லது யாழ்ப்பாண பகுதியாக இருக்கலாம், அல்லது கிளிநொச்சி பகுதியாக இருக்கலாம். இவைகளையும் தாண்டி இலங்கையினுடைய இதர பகுதிகளில் இருந்தும் டாக்டர் அர்ச்சுனாவிடம் நிறைய முறைப்பாட்டு கடிதங்கள் வருகிறது. இது ஒரு புறம் இருக்க, அண்மையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புத்தளம் பகுதியில் இடம்பெற்ற ஒரு வைத்தியரனுடைய தவறான நடவடிக்கை, அதாவது வந்து அவர் வந்து குறிப்பிட்ட வேலை நேரம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காலை 11 மணி 11 மணி 20 நிமிடம் நினைக்கிறேன். அந்த நேரத்தில் வந்து வேலை நேரத்தில் வந்து தன்னுடைய குவார்ட்டர்ஸில் போய், அதாவது தன்னுடைய ஓய்வெடுக்கும் அறைக்கு போய் அங்கே இருக்கின்றார். இந்த வேளையில் குறிப்பிட்ட வைத்தியசாலைக்கு ஒரு பெண் குழந்தையோடு குறிப்பிட்ட தாயாரும் அந்த தாயாரோடு அந்த குழந்தையோட தந்தையுமாக வருகின்ற பொழுது அந்த வைத்தியசாலையில் நின்ற பணியாளர் சொல்றார் வந்து டாக்டர் வந்து ஓய்வு அறைக்கு போய்விட்டார் அப்படின்னு சொல்கின்ற பொழுது அவர்களை வந்து ஓய்வறைக்கு அனுப்பப்படுகிறது. இது சம்பந்தமாக அந்த வீடியோ வந்து டாக்டர் அர்ச்சுனாவுடைய சமூக வலைத்தளங்களில் பகிரப்பட்டிருக்கிறது. அது சம்பந்தமான அந்த குறிப்பிட்ட அந்த ஊடகவியலாளரும் வந்து அதை தெளிவாக தன்னுடைய ஒரு நேர்காணலில் வந்து சொல்லியிருக்கிறார். குறிப்பிட்ட அந்த குழந்தையை வந்து அந்த வைத்தியர் பார்ப்பது மட்டுமில்லாமல், அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான வகையில் வந்து ஒரு ஆடை அணியாமல் அதுக்கப்புறமா சாரத்தோடும் வெறும் ஷர்ட்டோடும் வந்திருக்காரு. கழுத்தில் வந்து டெலஸ்கோப் இருக்கிறார், அதையும் வச்சுக்கொண்டு பிள்ளையை வந்து பரிசோதிக்கிறார். அதுக்கப்புறமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த குறிப்பிட்ட வைத்தியர் வந்து அந்த குழந்தையினுடைய தாயாரிடம் வந்து பணம் வேண்டுகிறார். ஒரு இலவச வைத்தியசாலையில் வந்து பணம் வேண்டியது தவறு. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட வைத்தியர் வந்து வேலை நேரத்தில் வந்து ஓய்வெடுக்கும் விடுதிக்கு சென்றது தவறு. அப்படி வந்து அது மட்டும் இல்லாமல் அந்த பெண், அதாவது பெண் இருக்கின்ற பொழுது, அதாவது பெண்ணும் குழந்தையும் இருக்கின்ற பொழுது அவர்களை வந்து அங்கே ஓய்வறைக்கு வர சொல்லி சொன்னது இப்படி தவறு. பல்வேறுபட்ட தவறுகள் சொல்கிறாங்க. இதில் மருத்துவத்தில் வந்து என்னென்ன தவறுகள்னு சொல்லி எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனா வந்து தெளிவாக சொல்லியிருக்கார். இதுக்கப்புறமாக அந்த குறிப்பிட்ட தவறுகளுக்கு அப்புறமாக அந்த தவறை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா இடமும் கொண்டு போய் சேர்க்கப்படுறது. இதுக்கப்புறமா டாக்டர் அர்ச்சுனா வந்து நடவடிக்கை எடுக்கிறேன் அப்படி என்று சொல்லி அந்த வீடியோ வந்து செல்கிறது. அதுக்கப்புறமாக டாக்டர் அர்ச்சுனா வந்து அவற்றை தன்னுடைய சமூக வலைத்தளங்களில் வந்து பகிர்ந்திருந்தார். அதுக்கப்புறமாக அவை வந்து சுகாதார அமைச்சிடம் வந்து கொண்டு செல்லப்படும். கொண்டு சென்று அதுக்கான சரியான தீர்வை நான் பெற்றுத் தருவேன், அதுக்கு வந்து தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லி டாக்டர் அர்ச்சுனா சொல்லியிருந்தார். இந்த வேளையில் இன்னொரு வலையொலி ஊடகத்திடம் வந்து குறிப்பிட்ட அந்த ஊடகவியலாளர் இது சம்பந்தமாக கதைக்கின்ற பொழுது குறிப்பிட்ட அந்த வலையொலி நிறுவனத்தில் அதனுடைய அந்த நிர்வாகத்தினர் வந்து சொல்லின விஷயம் வந்து குறிப்பிட்ட ஊடகவியலாளரிடம், நீங்கள் டாக்டர் அர்ச்சுனா இது சம்பந்தமாக தெளிவாக உங்களுக்கு தீர்வை பெற்று தரும் வரைக்கும் நீங்கள் எப்படி அவரிடம் வந்து இந்த பிரச்சனையை கொண்டு போய் சேர்த்தீங்களோ அதே போல அவருக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் இது சம்பந்தமாக வருகின்ற அத்தனை பிரச்சனைகளிலும் இருந்து இறுதி வரை தோள் கொடுக்க முடியுமா, தோள் கொடுப்பீங்களா, இப்படி வந்து குறிப்பிட்ட ஊடகவியலாளரிடம் கேட்கின்ற பொழுது ஊடகவியலாளர் சற்று தடுமாறிய கருத்துக்களை தெரிவித்து சொல்லியிருந்தார். அதாவது வந்து நான் வந்து டாக்டர் அர்ச்சுனாவிடம் நம்பி இதனை கொடுப்பது போல, அல்ல டாக்டர் அர்ச்சுனா வந்து எனக்கு துரோகம் செய்ய மாட்டார் அப்படின்னு சொல்லி சொல்வது போல, அல்லது வந்து நான் இதனால வந்து டாக்டர் அர்ச்சுனாவிடம் கொடுத்து விட்டு நான் துரோகம் செய்தால் அதுக்காக வந்து நீங்கள் எப்படி வந்து என் பக்கம் பிரச்சனை திரும்புகிறதோ அதே மாதிரி டாக்டர் அர்ச்சுனா வந்து எனக்காக துரோகம் செய்ய மாட்டாரா அப்படின்ற சந்தேக கண்ணோட்டங்களில் குறிப்பிட்ட ஊடகவியலாளர் கேள்வி கேட்ட விஷயங்களை வந்து அந்த குறிப்பிட்ட வலையொலியினுடைய அந்த வீடியோவில் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. அந்த வலையொலி நிறுவனம் வந்து அந்த வீடியோவை வெளியிட்டிருக்கிறது. இந்த வேளையில வந்து குறிப்பிட்ட நபர் வந்து ஒரு நடுநிலைமையாக இருக்கிறாரா, இங்காலே இருக்கிறாரா அங்காலே இருக்கிறாரா தெரியவில்லை. ஆனால் அந்த குறிப்பிட்ட அந்த பெற்றோருக்கு நீதி வேண்டி டாக்டர் அர்ச்சுனா நிச்சயமாக தன்னால் முடிஞ்ச முயற்சிகளை எடுப்பார் அப்படின்றது வந்து எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் டாக்டர் அர்ச்சுனாவின் பின்வழி தொடர்கின்ற எங்களை பொறுத்தவரை நம்பிக்கை இருக்குது. என்று சொன்னால் அவர் எந்த வழியிலும் வந்து தன்னால் முடிஞ்சவரை ஒரு பாதிக்கப்பட்ட மக்களுக்காக அல்லது இந்த சுகாதாரத்துறையில் இந்த வைத்தியத்துறையில் வந்து ஒரு மனிதர், அதாவது ஒரு குழந்தையோ அல்லது வந்து ஒரு தவறு நடக்கின்ற பட்சத்தில் வந்து அதனை வந்து தெளிவான முறையில் அதுக்கான தீர்வை பெற்றுக் கொடுப்பேன் அப்படின்றது வந்து டாக்டர் அர்ச்சுனாவினுடைய கொள்கைகளில் ஒன்றாக இருக்குது. நிச்சயமாக அதுக்காக அவர் போராடுவார் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. அதுக்கப்புறமாக இன்று வந்து இன்னொரு வீடியோ, இன்னொரு பிரச்சனை வந்திருக்கிறது. களவாஞ்சிக்குடியில வந்து ஒரு குழந்தை வந்து இறந்திருக்கிறது. வைத்தியரனுடைய அவதானம் இன்மை காரணமாக, அல்லது குறிப்பிட்ட வைத்தியர் வந்து ஷோக், அதாவது வந்து அந்த குழந்தையினுடைய நெஞ்சில வச்சு அமர்த்தி ஷோக் கொடுக்கல அல்லது எலக்ட்ரிக் ஷோக் கொடுக்காத காரணத்தினால வந்து அந்த குழந்தை இறந்திருப்பதாக, இது சம்பந்தமாக அந்த குறிப்பிட்ட தந்தை வந்து அந்த டாக்டரிடம் வந்து இதற்கான காரணம் என்ன, சரியான இதில் நீங்கள் இதனை கொடுக்கவில்லை, இதனால் அந்த குழந்தை இறந்தது, எனக்கான நீதி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கின்ற பொழுது அங்கே குறிப்பிட்ட வைத்தியசாலையினுடைய வைத்திய அதிகாரியாக இருக்கின்ற அந்த டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் போலீசார் காவல்துறையினரை வைத்து குறிப்பிட்ட தந்தையினை, அந்த இறந்த குழந்தையினுடைய தந்தையினை மிரட்டுகின்ற வகையில் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. தாயாரை வந்து காணவில்லை, தந்தையார் தான் தன்னுடைய குழந்தையினுடைய உயிர் வேணும், நீங்கள் என்ன செய்தாவது எனக்கு வந்து என்னுடைய உயிர் வேணும், என்னுடைய குழந்தையினுடைய உயிர் வேணும், எனக்கு குழந்தை உயிரோட வேணும், 5 மாத குழந்தை, நான் அந்த குழந்தையினுடைய அன்பில் பாசத்தில் நானும் என்னுடைய மனைவியும் வந்து இருக்கிறோம், நீங்கள் இறந்த குழந்தைக்கு வந்து அல்லது இறந்த குழந்தையினுடைய குடும்பத்துக்கு எனக்கு வந்து நீங்கள் தீர்வு பெற்று தராமல் குறிப்பிட்ட டாக்டருக்கு சார்பாக கதைக்கிறீங்கள் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட அந்த களவாஞ்சிக்குடி அந்த வைத்தியசாலையிலிருந்து வந்திருக்கின்ற அந்த வீடியோவில் வந்து தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வேளையில வந்து இந்த விஷயம் வந்து டாக்டர் அர்ச்சனாவுக்கு வந்திருக்கிறது. டாக்டர் அர்ச்சனா வந்து இது சம்பந்தமாக நடவடிக்கை எடுத்திருப்பதாக சமூக வலைத்தளங்கள் அந்த தகவல்கள் கசிந்திருக்கின்றன. இதனுடைய உண்மைத்தன்மை தெரியவில்லை. டாக்டர் அர்ச்சனாவிடம் சென்ற அந்த பிரச்சனை சரியான முறையில் வந்து சென்றிருக்கிறதா அல்லது வந்து அவருக்கான நடவடிக்கை எடுத்துக்கிறாரா என்று சொல்லி டாக்டர் அர்ச்சுனாவினுடைய பக்கத்திலிருந்து இதுவரை எந்த விதமான பதிலும் பெறவில்லை. ஆனால் சமூக வலைத்தளங்களில் இந்த பகிர்வுகள் வந்து வந்திருக்கிறது. டாக்டர் அர்ச்சுனா வந்து சுகாதார அமைச்சிடமும் கதைச்சு இது சம்பந்தமாக அந்த பெற்றோருக்கு உரிய தீர்வை பெற்றுக் கொடுப்பார் அப்படின்ற எதிர்பார்ப்பில் இருப்பதாகவும், அந்த களவாஞ்சிக்குடி பகுதியில் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் எவருமே இது சம்பந்தமாக பொருட்படுத்தவில்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சமூக வலைத்தளங்களில் பகிர்ந்திருக்கிறார்கள், காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த வேளையில வந்து நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்றேன். இந்த 170 பணியாளர்களுக்காக டாக்டர் அர்ச்சுனா யாழ் வைத்தியசாலையில போய் சண்டை போட்டு இதண்டுகின்ற பொழுது, இவ்வளவு பிரச்சனை வருகின்ற பொழுது யாருமே டாக்டர் அர்ச்சுனாவின் பக்கம் நிற்காதது போல இனி வருகின்ற காலங்களில் இந்த புத்தளத்தில் நடந்த குறிப்பிட்ட வைத்தியசாலையினுடைய பிரச்சனையை டாக்டர் அர்ச்சுனா சுகாதார அமைச்சிடமோ அல்லது வந்து நீதிமன்றமோ அது அடுத்த கட்டம் எங்கே சென்று என்ன பிரச்சனையை அதுக்காக என்ன தண்டனை பெற்றுக் கொடுக்க முடியுமோ அல்லது வந்து குறிப்பிட்ட அந்த வைத்தியர்கள் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க முடியுமோ அல்லது வந்து அவர்களுடைய வைத்திய தொழில் வந்து இல்லாமல் போகுமோ, எல்லா விஷயமே வந்து பார்க்கின்ற பொழுது எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனாவினுடைய பின்பக்கமாக நீங்கள் யார் யார் நீங்கள் உங்களுடைய பிரச்சனைகளை அவருக்கு கொடுக்குறீங்களோ அவரோட உங்களுடைய பிரச்சனை அது வெற்றியாக இருக்கலாம் தோல்வியாக இருக்கலாம், இறுதியாக முடியும் வரை நீங்கள் நிற்க வேண்டியது உங்களுடைய தலையாய கடமை. என்னன்னு சொன்னால் உங்களுடைய வார்த்தைகளை நம்பித்தான் அவர் ஒவ்வொரு பிரச்சனைகளையும் வந்து பொறுப்பெடுக்கின்றார். சாவகச்சேரி வைத்தியசாலையில சொன்ன விஷயங்களை நம்பி அதில் வந்து களமிறங்குகின்ற பொழுது அவர் நீதிமன்றம் சென்ற பொழுது யாருமே அவருக்காக அங்கே குரல் கொடுக்கவில்லை, எவருமே வந்து சாட்சிகளாக சொல்லவில்லை. வைத்தியசாலையில என்னென்ன பிரச்சனைகள் நடந்தது அப்படி என்று சொல்லி யாருமே சாட்சிகள் சொல்ல போகவில்லை. அதுக்கப்புறமாக மன்னார் வைத்தியசாலையிலும் யாருமே சாட்சிகள் சொல்ல போகவில்லை. ஆனால் அவரை வந்து வெளியில எடுப்பதற்காக சரீரப்படையில போய் கையொப்பம் வச்சு வேறு சிலர் வந்து வெளியில எடுத்தாலும் பிரச்சனைகளை சொல்கின்ற நபர்கள் யாருமே டாக்டர் அர்ஜுனாவுக்கு வந்து அங்கே சாட்சியாக நீதிமன்றத்திலேயோ அல்லது போலீஸ் நிலையத்திலேயோ போய் சொல்லவில்லை. அதை வந்து நான் திரும்ப திரும்ப சொல்கிறதுக்கு காரணம் என்ன சொன்னா, ஒருவனை வந்து உதவி செய்கிறான் என்பதற்காக அவனை போட்டு நசுக்கக்கூடாது. உதவி செய்ய வருகின்ற பொழுது அவரோடு சேர்ந்து தோளோடு தோள் நின்றாத்தான் அந்த உதவியை நீங்கள் பெற்றுக்கொள்கின்ற பொழுது அது உங்களுக்கு வந்து சுவைக்கும். இதை விட்டுட்டு டாக்டர் அர்ச்சுனா வந்து எல்லாம் செஞ்சு தரட்டு நாங்கள் எங்களோட வேலையை பார்ப்போம் அப்படின்ற பொழுது அது வந்து டாக்டர் அர்ச்சுனா என்கின்ற தனி மனிதன் மக்களுக்காக தான் சேவை செய்ய போய் இன்று கிட்டத்தட்ட 25 வழக்குகளோடு நடமாடுகின்ற பொழுது அத்தனை வழக்குகளும் மக்களுக்காக வந்த வழக்குகள். இந்த வழக்குகளில் வந்து எவருமே சாட்சி சொல்ல வரவில்லை அப்படின்றதுதான் உண்மையான கவலைக்குரிய விஷயமா இருக்குது. அதே மாதிரி குறிப்பிட்ட ஊடகவியலாளர் அந்த விஷயங்கள் சம்பந்தமாக டாக்டர் அர்ச்சனாவுடைய கவனத்தை கொண்டு போயிருக்கின்ற பொழுது அந்த தமிழ் வலையொலி, அதாவது வந்து அந்த டிக்டாக் வலையொலியில நான் கேட்ட சொல்லப்பட்ட விஷயத்துல வந்து நான் ஒத்து போறேன்னு சொன்னா, இறுதி வரை டாக்டர் அர்ச்சுனாவோடு அந்த வழக்கு அது வெல்லலாம், தோலலாம், தோற்கலாம், அல்லது வந்து குறிப்பிட்ட வைத்திய அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்கலாம், எடுக்காமல் போகலாம், சுகாதார அமைச்சு எடுக்கலாம், எடுக்காமல் போகலாம். எதுவாக இருந்தாலும் இறுதி வரை அதனுடைய தீர்ப்பு என்ன வருகிறதோ அதுவரை குறிப்பிட்ட நபர்கள் வந்து டாக்டர் அர்ச்சுனாவோடு பயணிக்க வேண்டும் அப்படின்றது வந்து என்னுடைய கருத்தாக இருக்கிறது. அதே மாதிரி தான் இந்த காத்தான்குடி பிரச்சனையோ களவாஞ்சிக்குடி பிரச்சனையும் வந்து நீங்கள் டாக்டர் அர்ச்சுனா வந்து அதுக்காக நடவடிக்கை எடுக்கிறார் அப்படின்னு சொன்னால் இறுதி வரை அவரோட தோளோட தோள் நில்லுங்க. என்ன காரணம்னு சொன்னால், நீங்கள் எங்கே கூப்பிட்டாலும் சாட்சி சொல்ல போங்க, எந்த இடத்த வர சொன்னாலும் அங்கே போய் அவருக்கு பக்கத்தில் நின்று அவரோட சாட்சி சொல்லுங்க. அப்போதான் வந்து அது டாக்டர் அர்ச்சுனாவை பொறுத்தவரையில வந்து அவரால் வந்து அடுத்த கட்ட நகர்த்த முடியும். இல்லை நீங்கள் ஒருவரும் போகவில்லைன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா அவர் வந்து ஏதோ பொய் சொல்கிறார், தேவையில்லாமல் மக்களை குழப்புகிறார், தேவையில்லாத வழியில வந்து மக்களை வந்து வழி நடத்துகிறார் அப்படின்ற வகையில வந்து நடந்துவிடும். அதனால மக்களாகிய நீங்கள் வழக்குகள் கொடுப்பவர்கள், முறைப்பாடு செய்பவர்கள், அந்த முறைப்பாடு எடுத்து டாக்டர் அர்ச்சுனா வந்து நடவடிக்கை எடுக்க முயற்சிக்கின்ற பொழுது இறுதி வரை அவரோட பயணித்தீங்கன்னு சொன்னால் தான் அது வந்து உங்களுக்கும் வெற்றியா இருக்கும், டாக்டர் அர்ச்சுனாவுக்கும் வெற்றியா இருக்கும். ஆனால் இன்னொரு விஷயத்தை சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ முடிக்கலாம். டாக்டர் அர்ச்சுனா வச்சது வந்து ஒரு புள்ளி நின்று கோலமாக பிரித்தாடுகிறது. எல்லா இடமுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கே ஊழல் இருக்கிறதோ அங்கே எல்லாமே வந்து தட்டி கேட்கப்படுகிறது. டாக்டர் அர்ச்சுனா விதைத்த அந்த விதை வந்து மரமாகி கொண்டிருக்கிறது. அதே மாதிரி எங்கே உங்களுடைய மனசுக்கு இது வந்து ஊழலாக இருக்கிறது, இது விரோதமாக இருக்கிறது, சட்டத்துக்கு முரணாக இருக்கிறது, உங்களுக்கு தவறாக இருக்கிற பட்சத்தில் அத்தனையையும் அது வீடியோவாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து உங்களோட ஃபோனில் சவுண்டாக இருந்தாலும் சரி, முடிஞ்ச வரை வீடியோவாக எடுங்கள். ஏன்னு சொன்னால் நீங்கள் சவுண்டாக எடுக்கின்ற பொழுது ஒரு சில இடங்களில் வந்து சொல்வார்கள், நாங்கள் அதாவது குரலை மாற்றி நாங்கள் அதை வந்து ரெக்கார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி, நீங்கள் வீடியோவாக குறிப்பிட்ட நபர்கள் கதைப்பதை வந்து நீங்கள் வடிவாக வீடியோவாக எடுத்து அதை ஆதாரமாக வச்சுக்கொண்டு ஒவ்வொரு விஷயத்தை நகர்த்தினீங்க சொன்னால் நிச்சயமாக ஊழல் இல்லாத ஒரு நல்ல ஒரு நாட்டை, நல்ல ஒரு எதிர்காலமான நாட்டை நீங்கள் கட்டியெழுப்ப முடியும். அதுக்காக நீங்கள் எங்களோடு இன்று இருக்கின்ற அரசியல்வாதிகளில் டாக்டர் அர்ச்சுனா ஒருவர் தான் மக்களுக்காக ஊழல்களுக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் இன்றைய இலங்கையினுடைய நாட்டினுடைய அரசாங்கம் ஊழலுக்கு எதிரான அரசாங்கமாக இருப்பதனால நிச்சயமாக நீங்கள் ஆதாரபூர்வமான உங்களுடைய அந்த முடிவுகளோடு அல்லது ஆதாரபூர்வமான ஒரு பிரச்சனைக்கான ஒரு ஆதாரத்தை கொடுப்பீர்களா இருந்தால் நிச்சயமாக அந்த பிரச்சனையை வந்து சுமூகமாக தீர்க்க முடியும். மீண்டும் மீண்டும் நான் சொல்கிறேன், ஒரு பிரச்சனையோடு நீங்கள் டாக்டர் அர்ச்சனாவிடம் போறீர்கள், ஒரு முறைப்போடு போறீங்கன்னு சொன்னால் இறுதி வரை அவரோட தோள் கொடுங்கள். தயவு செய்து உங்களுடைய பிரச்சனையை கொடுத்து விட்டு அவரை நடுரோட்டில் விட்டுட்டு நீங்கள் வந்து எஸ்கேப் ஆகிடாதீங்க. உங்களுடைய பிரச்சனை முடிஞ்சிடும், ஆனால் அவருக்கு மேலே வழக்குகள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கும். நீங்கள் வழக்குகளை போக வேண்டாம், சரி இதெல்லாம் வேணாம் நீங்கள் வித்ட்ரா பண்ணீங்க சொன்னால் டாக்டர் அர்ச்சனா மீது தான் தொடர்ச்சியான வழக்குகள் வந்து போடப்படும். அதனால் தயவு செய்து நீங்கள் முறைப்பாடு கொடுக்கின்ற சகோதர சகோதரிகள் உங்களுடைய சகோதரன் ஒரு சகோதரனாக கேட்கிறேன், அதாவது வந்து முறைப்பாடு கொடுக்குறீங்க, தயவு செய்து சாட்சிகளோடு இறுதி வரை அவரோடு நின்று போராடுங்கள் அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.